Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வெஜிடபிள்ஸ் வந்து அக்கா நீங்க எப்படி வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி வீடியோல வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் மார்க்கெட்ல போயிட்டு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி வந்து வாங்குவேன் அப்படின்றதான் இந்த வீடியோல இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். எப்பவுமே வெஜிடபிள்ஸ் வாங்க போறேன் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மார்க்கெட்ல தான் போய் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காசு நிறைய செலவாகாது. நம்ம இங்க பக்கத்துல இருக்க கடைகள் எல்லாம் போய் காய்கறி வாங்கினோம் அப்படின்னா, அதுவும் டெய்லி எல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா விலை ரொம்ப ஜாஸ்தியா தான் வந்து இருக்கும். அதனால எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போய் தான் காய்கறி வந்து வாங்குவேன். அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னென்னலாம் பேசிக்கா தேவை அப்படின்றத வந்து ஃபுல்லாவே நோட் பண்ணி வந்து எடுத்துட்டு போயிடுவேன். மெயினா எனக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வெங்காயம் தக்காளி வந்து கண்டிப்பா இருக்கணும். அது ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ஏதாவது மேனேஜ் பண்ணி கண்டிப்பா ஏதாவது டேஸ்டா வந்து சமைச்சு வந்து கொடுத்துருவேன். எப்பவுமே ஆனியன் வாங்குறேன் அப்படின்னா அந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரிலாம் வந்து வாங்க மாட்டேன். ஆஹ் நான் சில இடங்கள் வந்து பார்த்து வச்சிருப்பேன். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலு கிலோ நூறு ரூபா வெங்காயம், அஞ்சு கிலோ நூறு ரூபா வெங்காயம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல போய் தான் வெங்காயம் வந்து எப்பவுமே வந்து வாங்குவேன். ஏன்னா வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா சமையலுக்குமே அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வீட்டுல அப்படி பார்க்கும்போது கிச்சன்ல வெங்காயம் வந்து நிறைய இருக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நாலு கிலோ நூறு ரூபா அந்த மாதிரி இருக்க மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். பட் அதுக்கு மேல நான் ஜாஸ்தியெல்லாம் வந்து வாங்கினது வந்து கிடையாது. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நாலு கிலோ தான் வந்து வாங்குவேன். அதே மாதிரி தக்காளி வந்து சொல்லணும் அப்படின்னா தக்காளி வந்து ரெண்டு கிலோக்கு மேல எப்பவுமே வந்து வாங்க மாட்டேன். மேபி அது நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் கூட இருக்கும். ஆஹ் அந்த கொஞ்சம் பழுக்காத ஒரு மாதிரி இருக்கும்ல, யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நமக்கு தெரியும்ல, அந்த மாதிரி தக்காளி எல்லாமே பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். ஃபர்ஸ்ட் எதெல்லாம் நல்லா பழுத்திருக்கோ அதெல்லாம் வந்து முன்னாடி சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது எல்லாத்தையும் வச்சுப்பேன். இதெல்லாம் அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தனியா வந்து வச்சிருவேன். அதே மாதிரி வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா அதை வந்து பாத்தீங்கன்னா தனியா ஃப்ரிட்ஜ்ல வைக்க மாட்டேன். தக்காளி மட்டும் ஃப்ரிட்ஜ்ல வந்து எடுத்து வச்சுப்பேன். அதே மாதிரி வெங்காயம் தக்காளியோட அடுத்தது ஆட் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து மோஸ்ட்லி ரெண்டு கிலோ நூறு ரூபா அந்த மாதிரிதான் வந்து விற்கும். ஆஹ் சின்ன வெங்காயமே நிறைய இதுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி இந்த மூணு திங்ஸ் வந்து கண்டிப்பா மார்க்கெட் போகும்போது வாங்கிட்டு வந்துருவேன். இது எனக்கு ஒரு வாரம் தான் வருமானு கேட்டீங்கன்னா கிடையாது. கண்டிப்பா ஒரு மூணு வாரம் வரைக்குமே, ரெண்டு வாரம் வரைக்குமேவாவது அட்லீஸ்ட் மேனேஜ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு வாரம் வரைக்கும் இருக்க மாதிரியே வந்து இருக்கும். நான் ரெண்டு கிலோ வாங்கினா அதுக்கு மேல கூட சில டைம் இருக்கும். அது நான் எப்படி யூஸ் பண்றேன் அப்படின்றத பொறுத்து. அதே மாதிரி பூண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல மொத்தமா எங்க கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து மோஸ்ட்லி உரிச்சு வந்து காய வச்சு அதுக்கப்புறம் வந்து எடுத்து வைப்பேன். ஏன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈரப்பூண்டு இருக்கும். நான் செக் பண்ணி தான் வாங்குவேன். சில டைம் நம்மள மீறி நிறைய விஷயங்கள் வந்து ஏமாத்துவாங்க. இருந்தாலும் வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் பூண்டெல்லாம் வந்து ஃபுல்லா உதுத்துட்டு அதுக்கப்புறம் காய வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்துட்டு போய் உள்ள வந்து வைப்பேன். நான் மார்க்கெட் போறேன் அப்படின்னா கம்பல்சரி என்னோட லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது இந்த நாலு ஐட்டம் தான். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இது நாலுமே வந்து கண்டிப்பா வந்து வாங்கிப்பேன். அது எல்லாமே ஆஹ் அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்காம நாலு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். புளியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதெல்லாம் மார்க்கெட்ல பெருசா நான் வாங்குறது வந்து கிடையாது. மோஸ்ட்லி இப்ப எல்லாம் மார்க்கெட்ல நிறைய புளி இந்த மாதிரி மல்லிகை சாமான் திங்ஸ் எல்லாமே வந்து சேல் பண்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முக்கியமா தேவை வந்து பச்சை மிளகாவும் இஞ்சியும். இது வந்து கண்டிப்பா எனக்கு வந்து தேவைப்படும். ஆஹ் மார்க்கெட் கோயம்பேடு மார்க்கெட் நம்ம வீட்ல இருந்து ஒரு இருபது நிமிஷம் தான். அங்க போனோம் அப்படின்னா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலேயே வந்து வரும். அதே மாதிரி இஞ்சியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா வீட்டுல வந்து மோஸ்ட்லி யாராவது வந்தாங்கன்னா டீ போட்டு கொடுக்கறதுக்கு இஞ்சி வந்து யூஸ் பண்ணுவேன். மத்தபடி சட்னி ஏதாவது அரைக்கும் போது யூஸ் பண்றதோட சரி, மத்தபடி பெருசா இஞ்சிக்கான வேலை வந்து இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகாவும் இஞ்சியும் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு பச்சை மிளகா, ஒரு இருபது ரூபாய்க்கு வந்து இஞ்சி, இல்ல ரெண்டும் சேர்த்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பா மூணு வாரத்துல இருந்து ஒரு மாசம் வரைக்குமே வரும். அதே மாதிரி பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் ஈரமா வந்து இருக்கும், அதை வந்து சும்மா கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சும்மா ஒரு பேப்பர்ல அந்த மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் போட்டு காத்தாட விட்டுருவேன். அதுக்கப்புறம் அந்த காம்பு எல்லாத்தையும் கிள்ளி நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்கும்ல அதுல போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா அது வந்து பழுக்கவும் பழுக்காது, ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மார்க்கெட்ல வந்து வாங்கிட்டு வருவேன். அடுத்தது என்னோட லிஸ்ட்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எலுமிச்சம்பழம் வந்து கண்டிப்பா இருக்கும். எலுமிச்சம்பழம் எதுக்காக அப்படின்னா மேபி வாசல்ல கட் பண்ணி வந்து வைப்பேன். அது மார்க்கெட்லாம் போனோம் அப்படின்னா அந்த கூர்ல வந்து வச்சிருப்பாங்க, ஒரு இருபது பழம் அந்த மாதிரிலாம் வந்து கிடைக்கும். அது வந்து ஒரு பாத்தீங்கன்னா முப்பது ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி பழத்தோட சைஸை பொறுத்து வந்து சொல்லுவாங்க. வெஜிடபிள்ஸ்ல என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க போறேன் அப்படின்றத நான் ஒரு லிஸ்ட் போட்டு வந்து மார்க்கெட்டுக்கு போவேன். பட் அங்க போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விலை சிலதுல ஜாஸ்தியா இருக்கும், சிலதுல வந்து கம்மியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதெல்லாம் வாங்கிக்கலாம், விலை எதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், எதெல்லாம் வந்து நல்ல காய்கறியா இருக்குமோ அது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் இந்த வாரத்துல வந்து வாங்கிப்பேன். அடுத்த வாரம் போகும்போது இந்த வாரம் வாங்கினது ரிப்பீட் ஆகாம வந்து மோஸ்ட்லி வந்து பாத்துப்பேன். ஏன்னா வீட்டுல இருக்கவங்களுக்கும் போர் அடிக்க கூடாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த வாரம் செஞ்சது அடுத்த வாரம் இல்லாத மாதிரி வந்து பாத்துப்பேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் நம்ம வீட்டுல டெய்லியுமே வந்து கீரை வந்து செய்யறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்லயுமே கேக்குறது, அக்கா டெய்லி கீரை சமைக்கிறீங்கல்ல உங்களுக்கு போர் அடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா கீரை வந்து நான் இப்பதான் ஒரு ஒரு சிக்ஸ் மந்தா தான் இதை வந்து ரெகுலரா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கம்பல்சரி நம்ம வீட்டுல கீரை செய்யறது. ஏன் அப்படின்னா நான் கீரை நல்லா சாப்பிடுவேன், அவருக்குமே கீரை பிடிக்கும். பசங்க வந்து பெருசா தேவேஷ் வந்து சுத்தமா கீரை எல்லாம் சாப்பிட மாட்டான், வெஜிடபிள்ஸுமே வந்து சாப்பிட மாட்டான். பட் இப்போ என்னன்னா அவன் நிறைய கிளாஸஸ்லாம் போறான். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா ஸ்டாமினாவே இல்லாத மாதிரி யார் பார்த்தாலும் இல்ல அவன் ரொம்ப ஆக்டிவா இருக்கான், நிறைய ஸ்டாமினா வந்து அவனுக்கு இருக்கு. இருந்தாலுமே டக்குன்னு பாக்குறவங்க ஏன் உங்க பையன் இப்படி இருக்கான், அவ்வளோ டல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால அவங்க அப்பா சொல்லியிருந்தாரு, கம்பல்சரி வந்து இனிமே நம்ம வீட்டுல கீரை வந்து கண்டிப்பா இருக்கணும், அதே மாதிரி பொரியல் வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு வந்து இருக்கணும், பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரதன் இப்போ நாங்க அதை ஃபாலோ பண்றதுனால ஸ்ரதன் காலையில எந்திரிச்சோடனே இட்லி தோசை பிரேக்ஃபாஸ்ட் என்ன கொடுத்தாலுமே கூரை வந்து கொஞ்சமா கீரை ரெண்டு பொரியல் அது வச்சுதான் கண்டிப்பா வந்து சாப்பிடுவான். அதனால வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்பெல்லாம் எங்களுக்கு நான்வெஜ்க்கு ஆகிற செலவை விட வெஜிடேரியன் அதாவது வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு தான் நிறைய செலவு வந்து நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி வந்து மொத்தமா வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். அது ஆல்மோஸ்ட் எனக்கு ஒன் மந்த் வரைக்கும் கூட வரும். ஏன்னா உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாம் பெருசா நான் வந்து பண்ண மாட்டேன். என்னைக்காவது பசங்களுக்கு வந்து ஆஹ் பூரி மசாலா ஏதாவது செஞ்சு தரேன், இல்ல வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஆனா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் வீட்டுல அந்த உருளைக்கிழங்கு. நமக்கு இந்த பேசிக்கான திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே ஓரளவுக்கு ஈஸியா வந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே மாதிரி அடுத்தது நான் மார்க்கெட்ல வாங்குற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. கருவேப்பிலை கூட அவங்க ஃப்ரீயாவே வந்து கொடுத்துருவாங்க. பட் புதினா வந்து மூணு கட்டு பத்து ரூபா, நாலு கட்டு பத்து ரூபா அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். வாங்கிட்டு வந்து ஃபுல்லா க்ளீன் பண்ணி வந்து வச்சுப்பேன். டக்குன்னு நம்ம ஏதாவது வீட்டுல பிரியாணி செய்யறோம், எல்லாத்துக்குமே அந்த புதினா கொத்தமல்லி வந்து எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்கு வந்து அந்த புதினா கட்டு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஃப்ரெஷ்ஷா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஹ் நம்ம நார்மலா யூஸ் பண்றது என்ன சொல்றது, நீங்க ஏதாவது ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சிருப்பீங்க, அதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஈரம் இல்லாம ஃபுல்லா தொடச்சிட்டு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுட்டு அதுல வந்து ஆஹ் இந்த புதினா அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சமைக்கிறதுக்குமே ஈஸியா இருக்கும், ரொம்ப நாளுமே வந்து வரும். அதனால என்னோட மல் இது காய்கறி லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா புதினா கொத்தமல்லி வந்து கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்பெல்லாம் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி மஷ்ரூம் இதை மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப வந்து பிடிக்குது. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, அது சாரி பீன்ஸு, கேரட்டு, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குடமிளகாய், இது மூணுமே வந்து வாங்கிப்பேன். ஏன்னா இது இருந்துச்சு அப்படின்னா பேசிக்கா வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்கறதுக்கோ எதுக்கோ டக்குன்னு சமைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இன்னொரு விஷயம் கேரட்டு அப்படின்னும் போது பசங்க வந்து எங்க வீட்டுல ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அதனால கேரட் வந்து இருக்க மாதிரி வந்து பார்த்துப்பேன். இதெல்லாம் எவ்வளோக்கா வாங்குவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ கேட்டா கொடுக்க மாட்டாங்க, மேக்சிமம் ஒரு கிலோ தான் வந்து கொடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்க மாதிரி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆஹ் ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இங்க ஒரு கிலோ நாற்பது ரூபா விக்குது அப்படின்னா மார்க்கெட்ல வந்து எனக்கு ஒரு கிலோ இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தான் வந்து இருக்கும். அதனால நான் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவேன்னா செப்பரேட் செப்பரேட்டா வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுப்பேன். இப்போ மேக்சிமம் வந்து இப்ப சப்பாத்தியே செய்யறேன் அப்படின்னா கூட இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சு என்ன வந்து இந்த பொரியல் மாதிரி பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி பண்ணி என்ன பசங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றதா பாப்பேனே தவிர குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி அப்படியெல்லாம் வச்சு வந்து கொடுக்க மாட்டேன். ஆஹ் ஏன்னா வெஜிடபிள்ஸ் சேரும்போது ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும், பசங்களுமே ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுறாங்க அப்படின்றதுனால அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தேங்காய் வந்து கம்பல்சரி இருக்கும்.
ஆஹ் தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா கீரையில போடுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஆனா ஆக்சுவலா என்னோட அம்மா வீட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய்லாம் யூஸே பண்ண மாட்டாங்க. பட் எங்க மாமியார் வீட்டுல எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வந்து கம்பல்சரி வந்து இருக்கும். நானுமே இப்பதான் கொஞ்ச நாளா தேங்காய் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி எல்லாம் நானுமே தேங்காய் பெருசா யூஸ் பண்ண மாட்டேன். இப்ப இங்க ஒரு தேங்காய் வாங்கணும்னா கண்டிப்பா முப்பது ரூபா இருக்கும். நான் அதே மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு தேங்காய் இருபது ரூபா, அஞ்சு தேங்காய் முப்பது ரூபா அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். நல்ல பெரிய தேங்காவா இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு தேங்காய் ஐம்பது ரூபா அந்த மாதிரி கூட இருக்கும். தேங்காய்லாம் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் உடைச்சு எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு தனியா வந்து வச்சிருவேன். அப்ப சமைக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மார்க்கெட் போறோம் அப்படின்னா இந்தந்த வெஜிடபிள்ஸ்லாம் நான் வந்து வாங்க போறேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு வந்து போவேன். அதே மாதிரி இந்த வாரம் வாங்குறது அடுத்த வாரம் ரிப்பீட் ஆகாம வந்து பார்த்துப்பேன். மோஸ்ட்லி பசங்களுக்கு நம்ம வீட்டுல எப்படி சமைச்சு கொடுக்குறோமோ அதை வச்சுதான் அவங்களோட லைஃப். ஏன்னா எல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருப்பாங்க. இப்போ அடுத்தது அவங்க அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. முன்னாடி தேவேஷ் வந்து கீரை சாப்பிட மாட்டான், காய்கறி சாப்பிட எதுவுமே வந்து கிடையாது. பட் இப்போ எங்களோட வீட்டுல ரெகுலரா வந்து காய்கறி கீரை கம்பல்சரி வந்து இருக்கும். மதியத்துல சாதம் இருக்கும். ஆஹ் லஞ்ச் வீடியோ பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சாதம், ஒரு குழம்பு, ஆஹ் ஒரு பொரியல் வந்து கண்டிப்பா இருக்கும். அது கூட வந்து கீரை வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தயிரோ ரசமோ பசங்க எது கேக்குறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி வந்து வச்சிருப்பேன். மோஸ்ட்லி வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா வேற ஆப்ஷனே கிடையாது, அதுதான் இருக்கு, அதுதான் சாப்பிட்டாகணும் அப்படின்னும் போது ஸ்கூலுக்கு கொடுத்தமிச்சாலும் இப்போ வந்து கரெக்டா சாப்பிட்டுட்டு வந்து வந்துடுறான். ஆஹ் எனக்கு இப்போ என்ன ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற விஷயம் என்னன்னா, இதை வந்து ஸ்ரதன் வந்து இப்பவே ஃபாலோ பண்றான். ஒரு நாள் கீரை இல்லைனாலும் அவன் கேட்பான், அம்மா இன்னைக்கு கீரை செய்யல, ஏன் செய்யல அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆஹ் ஏன்னா நிஜமாவே இப்ப இருக்க பசங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அவாய்ட் பண்றாங்க. ஜங்க் ஃபுட்ஸ் தான் வந்து நிறைய வந்து எடுத்துக்கிறாங்க. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா நானுமே சாப்பிடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா நிறைய வேலை பாக்குறோம். அக்கா நீங்க வந்து நிறைய காய்கறி வாங்குவீங்க, பட் எங்களால அப்படிலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்ற யாராவது சில பேர் வந்து இருப்பீங்க. எல்லாராலையும் கண்டிப்பா வந்து எல்லாமே வாங்க முடியும். ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அதாவது எல்லாத்துலயும் ஜாஸ்தி ஜாஸ்தியா செய்யலனா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது உங்களோட சாப்பாட்டுல ஆஹ் நிறைய காய்கறிகள் சேர்த்துட்டு சாப்பாடு கம்மி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களுமே ஹெல்த்தியா இருப்பீங்க. நம்ம சம்பாதிக்கிறதே வந்து சாப்பிடுறதுக்கு, நம்ம ஹெல்த்தியா இருந்தாதான் நம்ம முதல்ல சம்பாதிக்க முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு காய்கறி வந்து நிறைய வந்து சேர்த்துக்கோங்க. நான் அதை தான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். பூசணிக்காய், அதே மாதிரி ரிப்பீட்டட் காய்கறி வந்து கண்டிப்பா இருக்காது. பூசணிக்காய், புடலங்காய், சொரக்காய், இந்த மாதிரி வேற வேற வந்து என்னெல்லாம் காய்கறி இருக்கோ அதுல என்னென்னலாம் பண்ண முடியுமோ அப்படிதான் நான் வந்து பார்ப்பேன். மோஸ்ட்லி இப்ப வெஜிடபிள்ஸ்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துல எல்லாம் வாங்கும்போது நிஜமாவே ரொம்ப விலை ஜாஸ்தியா தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி மார்க்கெட்ல போய் வாங்கும்போது அங்கேய விட இங்க கம்பேர் பண்ணும்போது பாதிக்கு பாதி பிரைஸ் தான் வந்து இருக்கும். ஆஹ் நான் போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கட்டப்பை வந்து எடுத்துட்டு போயிடுவேன். வரும்போது அந்த ரெண்டு கட்டப்பை ஃபுல்லா தான் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து இருக்கும். அப்பப்போ வாங்கி ஃப்ரெஷ்ஷா சமைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது எங்களால முடியறதே வந்து கிடையாது. நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். மேக்சிமம் ஒன் வீக்ல இருந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு வரைக்குமான வெஜிடபிள்ஸ் வந்து கண்டிப்பா வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்ல வந்து மோஸ்ட்லி வைக்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் கெட்டு போகாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வெளியில ஒரு சின்னதா ஒரு பேப்பர் மாதிரியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு துணி மாதிரியோ போட்டு அப்படியே வந்து வச்சிருவேன். வெண்டைக்காயில இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா காய்கறியும் மிக்ஸ் பண்ணி தான் வந்து வாங்கிட்டு வருவேன். அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா நம்ம நார்மலா என்ன வாங்குவோம், கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரிதான் வந்து வாங்குவோம். ஆனா பசங்களுக்கு நம்ம இந்த சொரக்காய், அதுக்கப்புறம் புடலங்காய், ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி கொடுக்கறதுலாம் ரொம்ப கம்மி இல்ல. பூசணிக்காய் இதெல்லாம் பூசணிக்காய்லாம் பசங்களுக்கு பண்ணி கொடுக்குமோ அது என்ன சொல்றது, நிறைய பேர் வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணணும்னு நினைப்பீங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க பூசணிக்காய் பூசணிக்காய் எல்லாமே. ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்றதுக்கு வந்து சாப்பிடாம இருந்து அப்படிலாம் வெயிட் லாஸ் வந்து பண்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நல்லா சாப்பிடலாம், நமக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ எல்லாமே வந்து சாப்பிடலாம். ஆனா அதுல அதோட குவான்டிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. ஆஹ் நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா ரைஸ் கம்மியா தான் வந்து எடுத்துப்பேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பொரியல் வந்து நிறைய இருக்கணும், காய்கறி வந்து நிறைய இருக்கணும், கீரை வந்து நிறைய இருக்கணும், அந்த மாதிரிதான் வந்து எடுத்துப்பேன். எது எனக்கு ரொம்ப ஃபில்லிங் ஆகுற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய வந்து செய்வேன். அதே மாதிரி காய்கறி வாங்கி அதை வந்து ஆஹ் பாதி செஞ்சுட்டு பாதி வேஸ்ட் பண்றது அதெல்லாம் வந்து கிடையாது. நான் ஒரு கிலோ ஆஹ் இப்போ ஒரு கிலோ வந்து வெண்டைக்காய் வாங்குறேன் அப்படின்னா பாதி நாள் அரை கிலோவும் இன்னொரு நாள் அரை கிலோவும் கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிப்பேன். இப்போ வந்து எது வந்து முன்னாடி சீக்கிரமா வதங்கிருமோ, எதுலாம் வந்து வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கோ அதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து பண்ணிடுவேன். ஓரளவுக்கு தாங்குற மாதிரி இருக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இப்படிதான் நான் என்னோட வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுட்டு இருக்கேன். ஆஹ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே வீட்டுல வெஜிடபிள்ஸ் வந்து வாங்க தான் செய்வீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றது நாங்க அப்பப்போ போய் பக்கத்துல கடையில தான்க்கா வாங்குறோம் அப்படின்னு. எல்லாரோட ஊர்லயும் கண்டிப்பா ஏதோ ஒரு மார்க்கெட் வந்து கண்டிப்பா இருக்கும். ரொம்ப பெருசா இல்லைனாலும் சின்னதாவது மார்க்கெட் வந்து இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை எல்லாம் மொத்தமா வாங்கிட்டு வந்து வைக்கும் போது கருவேப்பிலை துவையல் பண்ணி வைப்பேன், கருவேப்பிலை பொடி வந்து பண்ணி வைப்பேன். இங்கெல்லாம் கடைக்கு போனோம்னா இப்பெல்லாம் கருவேப்பிலை ஃப்ரீயா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட் மார்க்கெட்லாம் போகும்போது நீங்க ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா இவ்வளவு கருவேப்பிலை கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவேன். கருவேப்பிலை உருவி காய வச்சு அது வந்து பொடி பண்ணி வந்து எடுத்து வச்சுப்பேன். சப்போஸ் வந்து இப்ப இட்லி பொடி இல்ல, திடீர்னு சட்னி அரைக்க முடியாது அப்படின்னா பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுல எல்லாம் கருவேப்பிலை போட்டெல்லாம் சுத்தமா சாப்பிடுறதே வந்து கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா வெயில்ல நல்லா நிழல்ல வந்து உணர்த்தி காய வச்சுட்டு அது நல்லா வந்து காஞ்சதுக்கு அப்புறமா வந்து கருவேப்பிலை பொடி வந்து பண்ணி வச்சுப்பேன். தோசைக்கு, இட்லிக்கு ஏதாவது ஒரு சட்னியே ஊத்துறேன் அப்படின்னா கூட கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி போட்டு எண்ணெய் ஊத்தி கொடுத்தேன் அப்படின்னா ரெண்டுத்தையுமே தொட்டு சாப்பிடுவாங்க. ஆஹ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி நிறைய வாங்கிட்டு வந்து இஞ்சி துவையல் வந்து பண்ணி வச்சுப்பேன். ஆனா ஒரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்கல்ல, அது வந்து நான் பண்ண மாட்டேன். இந்த துவையல், இந்த மாதிரி ஊறுகாய் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒன் வீக் உள்ள எப்படி காலி ஆகுமோ அதை மாதிரிதான் வந்து வச்சுப்பேனே தவிர அது ஃப்ரிட்ஜ்ல வச்சு ஒரு மாசம் ரெண்டு மாசம் யூஸ் பண்ற மாதிரி எப்பவுமே வந்து வச்சுக்க வந்து மாட்டேன். அதனால ரொம்ப கம்மியான விலையில பட் ரொம்ப நல்ல ஹெல்தியான நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அதை நம்ம வாங்கி நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து இருக்கு. அதே மாதிரி வாரத்துக்கு காய்கறின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு ரூபால இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள கண்டிப்பா வாங்கிடுவேன். நான் வெங்காயம் தக்காளி அது எல்லாத்தையும் விட்டுட்டு மத்தபடி வெஜிடபிள்ஸ் மட்டும் சொல்றேன். மோஸ்ட்லி அந்த மாதிரிதான் வந்து வாங்கிட்டு வருவேன். அதே மாதிரி கோஸு, கொடமிளகா, இது எல்லாம் கொடமிளகாலாம் ஆக்சுவலா இங்க மார்க்கெட் போனோம் அப்படின்னா ஒரு அஞ்சு பெரிய குடமிளகா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா தான் வந்து சொல்லுவாங்க. பட் குடமிளகாலாம் இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் நிறைய தடவை சப்பாத்திக்கு வெறும் குடமிளகா மட்டுமே வந்து கிரேவி மாதிரி வச்செல்லாம் பசங்களுக்கு கொடுப்பேன். ஆஹ் அதே காய்கறி தான் இருக்கும். மோஸ்ட்லி சொல்ல போனா ரொம்ப லிமிட்டடான வெஜிடபிள்ஸ் தான் வந்து இருக்கும். அதை வச்சு நம்ம எவ்வளவு டேஸ்டா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோமோ அதை தான் வந்து அவங்க விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. நம்மளுமே ரொம்ப வேலை பாக்குறோம், நிறைய வந்து ஆஹ் வீட்டுல ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கு. பட் அந்த உட்கார்ந்து சாப்பிடுற டைம் தான் கொஞ்சம் நமக்கு நிம்மதியான டைமா இருக்கும். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி ஆஹ் ரொம்ப ஹெல்த்தியான காய்கறியோ ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு சாப்பிடும்போது நீங்களுமே இன்னும் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு ஆஹ் ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். நான் இப்போல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றேனோ இல்லையோ நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து என்னோட சாப்பாட்டுல வந்து எடுத்துக்கிறேன். அதனாலே என்னமோ தெரியல, நான் வந்து ரொம்ப ஆக்டிவா இன்னும் ரொம்ப ஆக்டிவா வந்திருக்கேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் எல்லாம் தாண்டி வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. முன்னாடி எல்லாம் எங்க வீட்டுல வாரத்துக்கு நாலு நாள் நான்வெஜ் வந்து கண்டிப்பா இருக்கும். ஆஹ் வெஜிடபிள் அப்படின்றது ரொம்ப கம்மியா தான் வந்து இருக்கும். இப்போ வந்து அப்படியே டோட்டலா வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்பெல்லாம் வாரத்துல ரெண்டு நாள் நான்வெஜ் எடுத்தாலே வந்து பெரிய விஷயமா இருக்கு. சண்டே கம்பல்சரி நான்வெஜ் இருக்கும். பட் நடுவுல எல்லாம் இப்ப எதுவுமே எடுக்கிறது வந்து கிடையாது. இப்ப நான் விரதம் இருக்கேன், புரட்டாசி இருக்கு, அதனால வந்து பாத்தீங்கன்னா இல்ல. அதே மாதிரி அதுக்காக நான்வெஜ் வந்து சுத்தமா கொடுக்காம இருப்பேனான்னு கேட்டீங்கன்னா அதுவுமே கிடையாது. இப்போ புரட்டாசி மாசமா இருக்கிறதுனால ஆஹ் நான்வெஜ் அதாவது முட்டை வந்து கொடுக்கறது இல்ல. இல்ல அப்படின்னா கண்டிப்பா அந்த காய்கறி ஆஹ் ஒரு கீரையோட சேர்த்து கண்டிப்பா முட்டை வந்து பசங்களுக்கு வச்சு கொடுப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு முட்டையாவது பசங்களுக்கு கண்டிப்பா வந்து கொடுக்கணும். பசங்களுக்குன்னு மட்டும் இல்ல, நம்மளுமே வந்து எடுத்துக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவர் ஆஃபீஸ் போறாருன்றதுனால அவருக்கு ரெண்டு முட்டை வந்து வச்சு கொடுத்து அனுப்புவேன். மேபி யாரோடையாவது ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்ல நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு ரைஸ் இவ்வளவுதான் வந்து கொடுத்து அனுப்புவேன். பட் காய்கறி வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லா இருக்கும். ஒன்னு ஒண்ணுத்துல ஃபுல்லா வந்து கீரை ஃபுல்லா வச்சு அனுப்புவேன், இன்னொன்னுத்துல வந்து காய்கறி ஃபுல்லா இருக்கும், ஒண்ணுத்துல ரைஸ் கம்மியா இருக்கும். கூட தயிர் வேணும்னா தயிர் வந்து எடுத்துட்டு போவாரு. மோஸ்ட்லி ரசம் வந்து எங்க வீட்டுல யாருமே விரும்பி சாப்பிடுறது இல்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா தயிர் தான் வந்து எடுத்துட்டு போவாரு அவர் எப்பவுமே. கூட வந்து பாத்தீங்கன்னா மில்க் ஷேக் மாதிரி ஏதாவது வந்து கொடுத்து அனுப்புவேன். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபில்லிங்கா வந்து இருக்கும். நான் பெருசா அதுக்கான ப்ராசஸ்லாம் எதுவும் கிடையாது. காய்ச்சின பால்ல பனானா வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்துலயுமே வந்து கிடைக்கும்ல. நைட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரிச்சம் பழமும் காஞ்ச திராட்சை இருக்கும்ல, அது வந்து ஊற வச்சு வச்சிருவேன். இல்ல டைம் இல்லைன்னா காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறல்ல அப்ப கூட ஊற வச்சு வச்சிருவேன். நல்லா காய்ச்சின பால் வந்து எடுத்து ஆற வச்சு வச்சுப்பேன். ஆஹ் உங்களுக்கு வந்து வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்ஸ், பாதாம், முந்திரி எதுனாலும் நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியில ஊற வச்சிருப்பேன்ல, அந்த தண்ணியோட எடுத்து சேர்த்து கொஞ்சமா வந்து சக்கரை வேணும்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம். பட் நல்ல சுகர் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சமா வெள்ளை சக்கரை கூட போட்டுக்கலாம். அது உங்களோட ஒப்பீனியனை பொறுத்தது. போட்டுட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்து அடிச்சு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். அதுவே அவங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்கா இருக்கும். ஆஹ் இப்படிதான் நான் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி சமைச்சிட்டு இருக்கேன். ஆஹ் நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படி இல்லையா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.